இறந்தவர்கள், நீங்கள் மிகுதியாக அன்பு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் கடவுளோடு இருக்கின்றார்கள், கடவுளை முகமுகமாய் தரிசித்துக் கொண்டிருக்கின்றார்கள், உங்களுக்காக அவர்கள் வேண்டிக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற நம்பிக்கையில்தான் நீங்கள் அவர்களுக்காக ஒவ்வொரு நாளும் திருப்பலிகளை ஒப்புக் கொடுக்கின்றீர்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அவர்களும் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நிறைவாக ஆண்டவரிடத்திலிருந்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுக்கின்றார்கள். நாம் செய்ய வேண்டியது ஒவ்வொரு நாளும் அவர்களை நினைத்து பார்க்க வேண்டும், அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அதுதான் நம்முடைய கடமையாக இருக்கின்றது. ஏதோ வருடத்திற்கு ஒரு முறை நான் கல்லறைக்கு சென்று அவர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு திருப்பலி ஒப்புக் கொடுப்பது முக்கியம் அல்ல. ஒவ்வொரு நாளும் அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் நம்மோடு வாழ்ந்தவர்கள், நமக்காக வாழ்ந்தவர்கள், நம்மோடு இருந்தவர்கள், நம்மை பாதுகாத்தவர்கள், நம்மை அன்பு செய்தவர்கள் என்று அவர்கள் மீது அவ்வளவு அக்கறை கொண்டுள்ள நாம் இந்த இறந்த பிற்பாடும் அவர்களை நாம் யோசிக்க வேண்டும், அவர்களை நினைத்து பார்க்க வேண்டும், அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்பதை தான் ஆண்டவர் கூறுகின்றார். இந்த மண்ணுலகில் நாம் இருக்கின்ற பொழுது, ஆண்டவர் மீது நாம் நம்பிக்கை வைக்கின்ற பொழுது, நீங்கள் இறப்பினும் உயிர் வாழ்வீர்கள் என்று நற்செய்தியிலே ஆண்டவர் கூறுகின்றார். இந்த மண்ணுலகில் நீங்கள் நம்பிக்கை வைக்கின்ற பொழுது நீங்கள் இறந்த பிற்பாடு ஆண்டவரோடு நிச்சயமாக அவரோடு நீங்கள் உயிர் வாழ்வீர்கள். அதுதான் உண்மையான விண்ணக வாழ்வாக, விண்ணக வீடாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இந்த மண்ணகம் என்பது நமக்கு ஒரு வாடகை வீடுதான். நிலையான வீடு விண்ணகத்தில் இருக்கிறது. அதற்காகத்தான் நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றோம், ஜெபிக்கின்றோம், இந்த குடும்ப வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த உலகத்திலே நாம் உயிரோடு இருக்கின்றோம் என்றால் மீண்டும் நிச்சயமாக நமக்கு ஒரு வாழ்வு உண்டு. அது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு இருக்கிறது என்பதை நாம் நம்ப வேண்டும். அது